அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பண தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்மை செல்வந்தராக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகுவது சூரியன் மறைவதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகின்றது. இது இஸ்லாமிய முறைப்படி இவ்வாறு தான் ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் இன்று மக்ரிபிலிருந்து ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.